டெல்லியில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மீது போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியிருக்கிறார்கள். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக டெல்லியில் போராட்ட களத்திலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின் ஜியோ. டார்வின் ஜியோ, இந்த போராட்டம் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது? இந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்காக, கட்டுப்படுத்துவதற்காக காவல்துறையினர் என்ன மாதிரியான முயற்சிகளை எல்லாம் முன்னெடுத்திருக்கிறார்கள்? தற்பொழுது அங்கு என்ன மாதிரியான சூழல் நிலவி வருகிறது சொல்லுங்க.
முதல் முதலில் நாம் தற்போது இருக்கக்கூடிய இந்த கண்ணீர் புகை குண்டு வீச்சு என்பது டெல்லி அல்ல, டெல்லி டெல்லியிலிருந்து சுமார் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஹரியானா பஞ்சாப் எல்லை பகுதியில் தான் இந்த கண்ணீர் புகை குண்டு வீச்சு என்பது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், ஹரியானா ஆகிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மற்றும் விவசாய சங்கத்தினர் பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி சலோ என்ற ஒரு யாத்திரையை டெல்லி முற்றுகையிடும் போராட்டத்தை அறிவித்திருந்தார்கள். அதிலும் குறிப்பாக அவர்கள் கூறியிருப்பது என்னவென்றால், குறைந்தபட்ச ஆதரவு விலை பயிர்களுக்கானதை நிர்ணயிக்க வேண்டும், அதற்கான சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கை. ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக விவசாயிகள் போராட்டம் நடைபெற்ற போது அந்த போராட்டத்தினுடைய இறுதியில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்பட்டது. குறிப்பாக சட்டங்கள் அனைத்தும் திரும்ப பெற்ற நிலையில் இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை தொடர்பான ஒரு சட்டம் இயற்றப்படும் என்று மத்திய அரசு ஒரு உறுதியை அளித்ததன் அடிப்படையில் தான் விவசாயிகள் அப்போது பிரிந்து சென்றிருந்தார்கள். ஆனால் இதுவரைக்கும் அது போன்ற ஒரு சட்டம் இயற்றப்படவில்லை என்பதன் காரணமாக டெல்லி சலோ என்ற விஷயத்தை வலியுறுத்தி ஒரு முற்றுகை போராட்டத்தை அவர்கள் முடுக்கிவிட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த போராட்டம் என்பது இன்று நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இரண்டு தினங்களுக்கு முன்பாகவே டெல்லியினுடைய எல்லை பகுதிகளான சிங்கு, டிக்ரி, அதே போன்று காசிப்பூர், நொய்டா உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் பலத்த பாதுகாப்பு வேலிகளை அமைத்து, அரண்களை அமைத்து பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். அதே போன்று துணை ராணுவ படையினரும் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருந்தார்கள். காங்கிரீட் அமை காங்கிரீட் சுவர்கள் மற்றும் இரும்பு வேலிகள், அதே போன்று ஸ்பைக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆணிகள் உள்ளிட்டவற்றை ரோட்டில் பதித்து அவர்கள் அங்கு போராட்ட விவசாயிகள் டெல்லிக்குள் நுழைவதை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் டெல்லி டிக்ரி பார்டர், அதாவது ஹரியானா டெல்லியுடைய எல்லையான தென் பகுதியில் பனிரெண்டு கம்ப பதினோரு கம்பெனி போலீசார்கள் அங்கு அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அங்கு காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் தான் பஞ்சாபில் இருந்து ஹரியானா வழியாக டெல்லிக்கு வரக்கூடிய விவசாயிகள் அங்கிருந்து அங்கு தங்களுடைய பேரணியை தொடங்கியிருந்தார்கள். ஹரியானா மாநிலத்தினுடைய சாம்பு என்ற பகுதிக்கு அவர்கள் வந்தபோது அங்கு போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். ஆனால் தடையை மீறி அவர்கள் உள்ளே நுழைய முயன்று டெல்லியை நோக்கி வர முற்பட்ட போதுதான் அந்த போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு என்பது ஏற்பட்டது. இதனையடுத்து அதிக அளவிலான விவசாயிகள் அந்த பகுதியில் குவிந்ததன் காரணமாக அவர்களை அங்கிருந்து கலைந்து போகும் செல்லும்படி போலீசார் வலியுறுத்தியிருந்தார்கள். தொடர்ச்சியாக ஒலிபெருக்கியிலும் அவர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் என்பது கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் அதிலிருந்து கலைந்து போக மறுத்ததனை அடுத்துதான் கண்ணீர் புகை குண்டை வீசி அவர்களை கலைப்பதற்கான முட்டு ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த நாள் அந்த பகுதி என்பது கலவரமாக ஒரு காட்சி இருக்கிறது. இரு நாலாபுரங்களிலும் அந்த விவசாயிகள் மற்றும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சிதறி ஓடும் காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் டெல்லி எல்லையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் தற்போது வரை போலீசாரை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்குள் நுழையாமல் இருப்பதற்கான தடுப்பு வேலிகளை அமைத்து அங்கிருந்து வரக்கூடிய டிராக்டர்கள் உள்ளிட்டவற்றை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். இதுவரைக்கும் டெல்லிக்குள்ளாக அவர்கள் நுழைவதற்கான அடுத்த கட்ட முயற்சியை இதுவரைக்கும் விவசாயிகள் எடுக்கவில்லை. அதே வேளையில் விவசாய அமைப்பினரை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய போராட்டம் என்பது ஒரு அடையாளமாக நாங்கள் நடத்தக்கூடிய போராட்டம், எனவே டெல்லியை நாங்கள் முற்றுகையிடுவோம் என்பதை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறு இடங்களிலிருந்து வரக்கூடிய விவசாயிகள் ஒன்று திரண்டு டெல்லியுடைய நான்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த எல்லை வழியாக டெல்லிக்குள்ளாக ஊடுருவதற்கான முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கடுமையான பாதுகாப்பை போட்டு அந்த பகுதியை அனைத்தையுமே அவர்கள் பாதுகாப்பு வலயத்திற்குள் வைத்திருக்கிறார்கள். டெல்லி எல்லையை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இந்த டெல்லியுடைய எல்லைகளிலேயே விவசாயிகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே வேளையில் தற்போது இந்த கண்ணீர் புகை குண்டு வீச்சு என்பது சாம்பு என்ற பகுதியில் நடைபெற்றிருக்கிறது. அங்குதான் விவசாயிகளுக்கும் தற்போது அந்த போலீசாருக்கும் இடையே ஒரு சிறு தள்ளுமுள்ளு என்பது ஏற்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
விவசாயிகளின் போராட்டம் குறித்தும் அதை தடுப்பதற்காக காவல்துறையினர் எடுத்துள்ள முயற்சிகள் குறித்தும் முழுமையான விவரங்களையும் காட்சிகளையும் பதிவு செய்ததற்காக நன்றி டார்வின் ஜெயின்.